அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் இந்த வார்த்தை நீங்கள் சொல்ல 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 ஒரு எமோஷனுடைய ப்ராசஸ் ஆகும், எனர்ஜெட்டிக் ப்ராசஸ் ஆகும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆனால் டெய்லி சொல்லணும், தினமும் சொல்லணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொன்னாவே போதும். இது வந்து சுவிட்ச் வேர்டு அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ். அவசியம் சப்ஸ்கிரைபர்களாக ஒரு அன்பு வேண்டுகோள், நன்றி தெரிவிக்கிறேன் முதல்ல உங்களுக்கு. இத்தனை வருட காலமாக என்னுடன் ப பயணித்து நீங்களே ஒரு சில விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆகிட்டு கமெண்ட்ஸில் ஒரு பெரிய ஒரு விஷயத்தெல்லாம் போட்டிருக்கிறீங்க. அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்க, நிறைய பேருக்கு இது ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வார்த்தைக்கு வலிமை உள்ளது. சுவிட்ச் வேர்டு அப்படின்னா அந்தந்த வார்த்தை நீங்கள் சொல்ல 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 நீங்கள் சுபிட்சமாக இருப்பீங்க. யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வைங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். அவசியம் கமெண்ட்ஸில் நல்ல வார்த்தையாகவே நான் சொல்கிற வார்த்தையை நீங்கள் திருப்பி போட்டாவே உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகின்னு தான் இருக்கும். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லலாம் முதல்ல. Thank you universe, thank you universe, thank you universe. ஏன் நான் வந்து இவ்வளோ வந்து வெட்ட வெளியில் ஒரு ப்ராசஸில் போடுறேன் அப்படின்னா பாருங்கள், சூரியனுடைய எஃபெக்ட்டு, மாலை வேலை தான் இது. பேக்ரவுண்டெலாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அன்னம்பிள்ளையை விளக்கத்தோடைய தென்னம்பிள்ளையை வேலை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. எல்லாமே நீங்கள் சொல்லும் வார்த்தை, செய்யும் செயல் எல்லாமே பிரபஞ்சத்தில் கலந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு தான் முதல்ல யூனிவர்சலுக்கு thank you, thank you, thank you சொல்ல சொன்னேன். என்ன வார்த்தை அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கொடுக்கும் யூனிவர்சல். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நீங்கள் யூனிவர்சல்லாம் வந்து ஏதோ ஒன்று நினைக்காதீங்க. அவரவர் மதத்துக்கு தகுந்தார் போல் ஃபாலோ ஆகும். நீங்கள் கடவுளாக நினைங்க, இல்லை பரம்பொருளாக நினைங்க, பரிசுத்த ஆவினாவும் நினைங்க, என்னென்ன நினச்சிங்க. ஆனால் யூனிவர்சல்னு ஒன்று இருக்குது. அது கடவுளால் படைக்கப்பட்டது தானே, கடவுள் தானே.
அதை நீங்கள் மனசார ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, அப்படி உங்களுக்கு என்ன அப்படி புத்துணர்ச்சியோடு சொல்லணும். என்ன வார்த்தை அப்படின்னா, yes amazing jackpot, yes amazing jackpot. நீ எந்த அளவுக்கு சத்தமாக எனர்ஜியாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பராக சுபிச்சமாக அப்படியே நீங்கள் புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. இந்த வார்த்தை நீங்கள் சொல்ல சொல்ல தினமும் சொல்லணும். என்ன கிடைக்கும் அப்படின்னு மாதிரி அடுத்தது கேள்வி. அப்படி தான் கமெண்ட்ஸில் நம்ம ஆளுங்கெல்லாம் போட்டு பழக்கம் தானே. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். ஒவ்வொரு வார்த்தையும் சுவிட்ச் வேர்ட் அப்படின்னு மாதிரி ஏன் சொல்கிறாங்களா, நீங்கள் வந்து நெகட்டிவான வார்த்தை நீங்கள் சொல்ல சொல்ல அந்த நெகட்டிவாகவே ஆகிடுவீங்க. பாசிட்டிவான வார்த்தை சொல்ல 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 அந்த பாசிட்டிவனுடைய ப்ராசஸ்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து ஆயிரம் மடங்கு வந்து சக்ஸஸ் ஆகும். Thank you universe, thank you universe, thank you யூனிவர்ஸ்னால் ஏன் நன்றி சொல்லுங்கள், அவ்வளோதான். உங்களுக்கு எவ்வளவோ கடவுள் கொடுத்துருக்கிறாரு, வாழ்க்கை சுகபோக வாழ்க்கை கொடுத்துருக்கிறார். நீங்கள் மனிதன், அவ்வளோதான். நீங்கள் ஆணாயிரு, பெண்ணாயிரு, குழந்தையாயிரு, பெரியவங்களாயிரு, நீ யாராயிரு, என்ன இதில் ஒரு வேற்றுப்பாடு அப்படின்னா, லோவில் இருப்பீங்க, அப்புறம் மிடில் இருப்பீங்க, ஹையில் இருப்பீங்க. நீ யாராக இருந்தாலும் ஹியூமன் பாடி தானே. யூனிவர்சல் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது. நீங்கள் தான் கேட்குறதுக்கு வந்து கஷ்டப்படுறீங்க, அது எப்படி சொல்கிறதுக்கே தடங்குறீங்க. டெய்லி தினமும் எஸ் அமேசிங் ஜாக்பேட் அப்படின்னா என்ன, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும், அவ்வளோதான். லாட்டரி சீட்டில் பணம் வந்தால் எப்படி இப்போ ஜாக்பேட் அடிச்சிச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, அவ்வளோ எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த வார்த்தை நீங்கள் சொல்ல சொல்ல அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும், தேடி ஓடி வரும், அவ்வளோதான். நீங்கள் கடை வச்சிருக்கலாம், நீங்கள் தொழில் செய்யலாம், நீங்கள் வேலைக்கு போகலாம், இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கலாம், நீங்கள் விவசாயியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் தொழிலதிபராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து அதிகாரியாக இருக்கலாம், நீ அரசியல்வாதியாக இருக்கலாம். நீங்கள் யாராக இருங்க, ஒவ்வொரு வார்த்தையும் வேலை செய்யக்கூடியது. அதான் வந்து சுவிட்ச் வேர்டு அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ். நிறைய சுவிட்ச் வேர்டு இருக்குது. இனி வரும் காலங்கள்லாம் ஒவ்வொரு ஒரு சுவிட்ச் வேர்டும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு தான் பிரபஞ்சத்தை நான் நிறைய டைம் வேண்டுறேன். ஏற்கனவே எபிசோடில் வந்து சொல்லியிருக்கிறேன். அதை வந்து குறைஞ்சபட்சம் அப்படி அப்படி செகண்டில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க. நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் போட்டிருக்கிறாங்க. அவசியம் யூடியூப்பில் போய்ட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே வரும். யூடியூப்பில் ப அடித்து பாருங்கள், இல்லை கூகுளில் அடித்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய சப்ஸ்கிரைப் ஒரு ஒரு வீடியோ பார்க்குறீங்க பழகுது, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால் அதுக்கு தே தனித்தனியாக சப்ஸ்கிரைப் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்ன வார்த்தை அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவை அப்படி புத்துணர்ச்சியாக இருக்கணும். எப்போயுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும்.
ஃபீலிங்கெல்லாம் இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கு. என்ன உங்க நீ என்ன நினைக்க, இது என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஃபீலிங்காக இருந்து எதாவது நடக்க போதா? சந்தோஷமாக இருந்தாவது நீங்கள் வந்து வாழ்க்கை வந்து சூப்பராக கொண்டு போகலாம். ஃபீலிங்காக இருந்தீங்கன்னா சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்க. இந்த வார்த்தை திருப்பி திருப்பி சொல்கிறேன். Yes amazing jackpot, yes amazing jackpot, yes amazing jackpot. யூனிவர்ஸுக்கு நன்றி நன்றி நன்றி. Thank you universe, thank you universe, thank you universe, thank you universe. இந்த வார்த்தை தான். எந்த வார்த்தை? யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா யூனிவர்ஸில் உங்களை சூப்பராக வழி நடத்துது, சுபிட்சமாக இருக்க வைக்கிது, தேவையான அனைத்தையும் தருது. உங்களுக்கு என்ன வேணும்? பணம் தானே தரும், பதவி தானே தரும், வேலை தானே தரும், சுகபோக வாழ்க்கை தானே தரும் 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 தரும். கிடைச்ச மாதிரி சொல்லுங்கள். கிடைச்சா எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ. ஒரு பொருள் கிடைச்சிச்சின்னா அப்படியே அந்த நாள் ஃபுல்லாகவே அப்படியே ப்ராசஸ் ஆகும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்ல சொல்ல அந்த நாள் வந்து அப்படியே சந்தோஷம் ப்ராசஸ் ஆகும். பிரம்மாண்டம் என்னை சூழ்கிறது, அவ்வளோதான். இந்த வார்த்தை சொல்ல தேவையில்ல, சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படியே யூனிவர்சலோட எஃபெக்ட் என்னென்னா, பிரம்மாண்டம் உங்களை சூழ்ந்தா எப்படி இருக்கும், ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், போகும்போதே ஏதோ ஒரு பொருள் கிடைச்சிட்டோன்னு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. கொடுக்கறதற்கு அது ரெடி. எது? Universal ready. நீங்கள் வாங்கிறதுக்கு தான் கஷ்டப்படுறீங்க. வார்த்தை சொல்லணும், வார்த்தைக்கு வலிமை உள்ளது. நிறைய பார்த்துருப்பீங்க, நீங்கள் அந்த வார்த்தையில் சொல்லாத பார்த்து பளிச்சிடும், நீங்கள் அப்படி தான் எண்ணாதீங்கப்பா, அது பளிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இதே வார்த்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வார்த்தை நீங்கள் தினமும் சொல்ல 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 அப்படியே ஜாக்பிட் அதிர்ஷ்டம் உங்களை தேடி தேடி ஓடி ஓடி வரும், தரும் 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 தரும். அவ்வளோதான். என்ன அப்படின்னா முதல்ல யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லணும். Thank you universe, thank you universe, thank you universe, thank you பிரபஞ்சம் அப்படின்னே சொல்லிட்டு அடுத்தது yes amazing jackpot, yes amazing jackpot, yes amazing jackpot, yes amazing jackpot. இது சொல்லக்கூடாதா? நீ சொல்லி தான் பாருங்களேன், தினமும் சொல்லுங்கள். எப்பவுமே வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், ஏதோ கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். நீங்கள் எப்பவுமே வாழ்க்கையில் சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் தேவைகள் அனைத்தும் தரும் தரும் தரும், வரும் வரும் வரும். இதான் யூனிவர்சல், அவ்வளோதான். நான் ஏற்கனவே எபிசோடில் போட்டிருக்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. நான் எந்த எபிசோட் சொல்லாத வார்த்தையே இல்லை. ஏன் அப்படின்னா எப்படியாவது நீங்கள் சொல்லி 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 யூனிவர்சலாக நீங்கள் தொடர்பாயிட்டு கனெக்ஷன் ஆகிட்டு யூனிவர்சல் உங்களை சூப்பராக வழி நடத்தணும். உங்கள் தேவைகள் நீங்களே பூர்த்தி ஆக்கணும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் மறையணும்.
வேதனையிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, பண பிரச்சனையிலிருந்து விடுதலை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, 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 விடுதலை தான் thank you universe, thank you God அப்படின்னு சொல்கிறேன்ல, thank you universe. நீங்கள் யூனிவர்ஸை நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிங்க, நீங்கள் எதனா நினைங்க, ஆனால் யூனிவர்ஸில் நீங்கள் நல்லபடியாக நினச்சா சூப்பராக வரும். திருப்பி இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு நான் இதோட முடிக்கிறேன். யூனிவர்சலுக்கு நன்றி சொல்கிறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றின்னு சொல்லிட்டு yes amazing jackpot, yes amazing jackpot, yes amazing jackpot, yes amazing jackpot. இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வார்த்தையை தினமும் சொல்லணும். அந்த நாள் ஃபுல்லாகவே சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. தொடர்ந்து சொல்ல சொல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன நினச்சி நீங்கள் செஞ்சீங்களோ அது என்ன கிடைச்சதோ அதை அப்படியே போடுங்க. கமெண்ட்ஸில் இந்த வார்த்தை போட்டாலும் ஓகே, போட போட தானே வேலை நடக்கும். சொல்லுங்கள், கேளுங்கள், பதிவு செய்யுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வழி நடத்தணும், ஆசீர்வதிக்கணும், சுபிட்சமாக இருக்க வைக்கணும் அப்படின்னு மாதிரி யூனிவர்சல்லையும் எல்லா கடவுளையும் வேண்டிட்டு இந்த எபிசோடு முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் வழி நடத்தணும், சூப்பராக இருக்க, அந்த சூப்பராக இருக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும், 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 நமச்சிவாயும். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம்.